Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான பச்சை பருப்பு கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது சாதத்துக்கும் இட்லி தோசைக்கெல்லாமே ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு பச்சை பருப்பு எடுத்து ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம ஊற வைக்கிற பருப்பு வந்து நல்லா ஊறினவினே இந்த அளவுக்கு கையில் நசுக்குனோம்னா தோல் தனியாக பருப்பு தனியாக வரணும். இந்த அளவுக்கு நல்லா வந்து ஊறி இருக்கணும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் ஒன்று வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனவினே பட்டை, லவங்கம், ஏலக்காய் இந்த அளவுக்கு ஸ்பைசி ஐட்டம்லாம் போட்டு பொரிச்சிக்கோங்க. அடுத்து அது கூடவே வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், ஒரு வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் நீல வாக்கில் கட் பண்ண ரெண்டு வெங்காயம் வந்து தண்ணி ஊற்றாமல் இந்த அளவுக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்து நம்ம வதங்குற வெங்காயத்து கூட அதையுமே ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிக்கிட்டு அதையுமே போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து லைட் கோல்டன் ப்ரௌனிஷ் ஆகணும். அந்த டைம்லேயே வந்து தக்காளி இதுக்கு தேவையான அளவுக்கு ரெண்டு தக்காளி மிக்சி ஜாரில் போட்டு அதையுமே நல்லா ஃபைனாக அரைச்சி அதையுமே போட்டு நல்லா வதக்கி இந்த வெங்காயத்து கூடயே ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். தக்காளியில் இருக்க அந்த தண்ணி ட்ரை ஆகிட்டு நம்ம வெங்காயம் தக்காளி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். அந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கணும். இது வதங்கும் பொழுதே இது கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கேன். அதையுமே போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினவினே அது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பச்சை பயிறு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை பருப்பு வந்து நல்லா ஊறி இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா ஊறினவினே தான் நம்ம ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே வந்து காரத்துக்கு வந்து ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், அட் அடுத்து வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் அதையும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாலாம் நல்லா ஒன்று பட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலரிக்கோங்க. இது கூடவே வந்து கிரேவிக்கு தேவையான அளவுக்கு வந்து நான் வந்து கல் உப்பு ஆட் பண்ணுறேன். தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணி எல்லாத்தையும் வந்து நல்லா ஒன்று பட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரண்டி வச்சு ஸ்லோவில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அடுத்து வந்து கிரேவிக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு ஒரு நான் வந்து ஒரு அரை சொம்பு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பட்டாணி வந்து முழுகிற அளவுக்கு, பருப்பு நம்ம எடுத்துருக்க பருப்பு வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து குக்கரில் இந்த அளவுக்கு கொதிக்க கொதி வரணும். கொதி வந்தவினே குக்கர் மூடி போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் போட்டு எடுத்தோம்னா சூப்பரான பச்சை பயிறு கிரேவி ரெடி. இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதத்துக்குமே ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.